Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவில் 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் மைத்ரேய முகூர்த்த நாள்கள் எப்போது, மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்பொழுது என்கின்ற தகவலை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். மைத்ரேய முகூர்த்தம் பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு பார்த்துருக்கோம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் நல்ல நேரம், அதாவது எதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடனை அடைப்பதற்கு. யார்கிட்டையாவது கடன் வாங்கி இருந்தோம்னா, இல்லை பேங்க்ல கடன் லோன் எடுத்திருக்கோம் அப்படின்னா அந்த லோன் சீக்கிரம் அடைய, கடன் சீக்கிரம் அடைய இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நாம் பணத்தை எடுத்து வைத்து அல்லது அந்த நேரத்தில் போய் அந்த நாளில் போய் பணத்தை செலுத்தி விட்டோம்னா சீக்கிரத்தில் கடன் அடையும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அது தவிர பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப கடன் வாங்காத ஒரு நிலைக்கு நம்ம போயிடுவோம். அதாவது நல்ல நிலைமைக்கு போவோம் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருந்துகிட்டு வருது. இதெல்லாம் உண்மையாக இருக்குமா அப்படின்ற சந்தேகம் சிலருக்கு ஏற்படலாம். உண்மையாக இருக்கின்ற காரணத்தினால தான் சில நாள்களை தேர்ந்தெடுத்து அதுலேயும் சில முகூர்த்த நேரங்களை தேர்ந்தெடுத்து அந்த முகூர்த்த நேரத்துக்கு மைத்ரேய முகூர்த்தம்னு பெயர் வச்சு அதில் என்ன செஞ்சால் சிறப்பாக இருக்கும்னு நம்ம முன்னோர்கள் எல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. உண்மைன்றதை நிரூபிப்பதற்கு சில ஆதாரங்கள் கூட நம்ம கமெண்ட்ஸில் நீங்கள் படிக்கலாம். நம்முடைய யூடியூப் சேனலில் மைத்ரேய முகூர்த்த நேரம் பற்றி நான் கொடுத்த பதிவை பார்த்து அது போல கடனை சிலர் அடைச்சிருக்காங்க, அதனால் அவர்களுடைய கடன் சீக்கிரம் அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் மேற்கொண்டு மேற்கொண்டு வாங்க நேராத ஒரு நிலை சூழ்நிலை ஏற்பட்டு இன்றைக்கி நல்லா இருக்கும் அப்படின்னு கூட கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க. அதனால தான் திரும்ப திரும்ப அடுத்த மாதத்திற்கான மைத்ரேய முகூர்த்த நாள்கள் சொல்லுங்கள், நேரம் சொல்லுங்கள் அப்படின்னு திரும்ப திரும்ப கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க ஒவ்வொரு மாதம் வரும்போதும். இப்போ இந்த 2022 இயற்கான ஜூலை மந்த் மைத்ரேய முகூர்த்த நாள்கள் மற்றும் நேரத்தை நான் ஒரு சார்ட் கொடுக்குறேன். அதை பார்த்து அதன்படி உங்களுடைய கடனை அடைச்சிருங்க. ஒன்றா நீங்கள் பேங்க்குக்கு போய் அந்த பணத்தை அடைத்து விடலாம். எத்தனை நீங்கள் கடனாக அடைக்கணும்னு பணம் எடுத்து வச்சுருக்கீங்களோ, இல்லை ஒரு சின்ன தொகையாவது கொண்டு போயிட்டு பேங்க்கில் அந்த நேரத்தில் கொண்டு போய் பணத்தை அடைச்சிருங்க. இதில் சிலர் ஏற்கனவே கொடுத்திருந்த பதிவை பார்த்து கேட்டிருந்தீங்க, அம்மா இது வந்து இரவு நேரமாக இருக்கே, இரவு நேரத்தில் எங்கே பேங்க் திறந்துருக்கு இல்லை நாங்கள் வந்து இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருந்தோன்னா 1 மணி 2 மணி எல்லாம் மைத்ரேய முகூர்த்த நேரம் நீங்கள் சார்ட்டில் போட்டிருந்தீங்க. அதான் நான் போடலை, என்ன வந்து கேலண்டர் சொல்லுதோ அதுதான். அதை வந்து அந்த நேரத்தில் எப்படிங்க கதவை தட்டி எழுப்பி யாருக்காவது கொண்டு போய் கடனை கொடுத்துட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதற்கு உபாயமாக நான் பதில் கூட சொல்லியிருந்தேன், கேள்வி பதிலில் கூட நான் சொல்லியிருப்பேன். அதாவது இரவு நேரம் அப்படின்னு வரும்போது நம்ம யார் வீட்டை கதவை திறந்தும் கடனை கொடுக்க போக முடியாது, அப்புறம் வந்து பேங்க்கும் திறந்திருக்காது. அப்போ அந்த நேரத்தில் இரவு நேரமாக இருந்தால், அந்த பேங்க் செயல்படாத நேரமாக இருந்தால் என்ன பண்ணணும்னா, அந்த நேரத்தில் பார்த்து நம்ம பணத்தொகையை எடுத்து இது கடன் அடைப்பதற்காக அப்படின்னு ஒரு உண்டியலில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லாட்டி வேற ஒரு பர்ஸ் எடுத்துட்டு அதில் போட்டு அப்படியே தூக்கி வச்சிருங்க, திரும்ப செலவுக்கு எடுத்துறாதீங்க. அப்புறம் என்ன பண்ணுங்க, அந்த பணத்தை கொண்டு போயிட்டு அடுத்த நாள் பேங்க் திறந்த உடனேயே கொண்டு போய் பணத்தை செலுத்திட்டு வந்துருங்க. அதே போல் அடுத்த நாள் அந்த கடன் கொடுத்த நபரை பார்த்து கடனை கொடுத்துக்கிட்டு வந்துருங்க. அப்புறமே செய்யலாம் அப்புறமே செய்யலாம் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காதீங்க. நம்ம மனசு பார்த்தீங்கன்னா பணத்தை பார்த்து எடுத்து வச்சுருவோம். ஆனால் வேறு ஏதாவது செலவு வந்ததுன்னா, இல்லை வேறு ஏதாவது வாங்கணுன்ற ஆசை வந்ததுன்னா அதை தூக்கி செலவு பண்ணிடுவோம். அதனால் கடனை அடைக்க முடியாது. அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் எடுத்து வச்சது கடன் அடைப்பதற்காக அப்படின்ற ஒரு கங்கணம் கட்டிட்டு எடுத்து வச்சிருங்க. அது எடுத்து வச்சாலே அந்த நேரத்தில் கட்டுனதுக்கு சமமாக இருக்கும் சொல்லப்படுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த சார்ட்டில் கொடுக்கப்பட்ட நேரத்தில் கடனுக்காக இவ்வளவு தொகை நம்ம இந்த மாதத்தில் அடைக்க முடியும்னு சேர்த்து வச்சுருப்பீங்கள்ல, அதை எடுத்து அடைச்சிருங்க, நேராக போய் அல்லது எடுத்து வச்சிருங்க. இந்த சார்ட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 4ஆம் தேதி ஜூலை 4 வந்து மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்போ வருதுன்னா நைட்டு 1 மணி 1 நிமிஷத்தில் ஆரம்பித்து 2 மணி 28 நிமிஷத்தோட முடியுது. அடுத்தது 20ஆம் தேதி, அதாவது 20th July Maitreya முகூர்த்த நேரம் வருது. அது பார்த்திங்கன்னா நம்ம கடனை கொண்டு போய் நேரடியாக செலுத்தக்கூடிய ஒரு நேரம்தான். பகலில் மத்தியானம் 1 மணி 5 நிமிஷத்துலேருந்து ஆரம்பித்து 4 மணி 11 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதாவது 1:01 PM to 4:11 PM வரைக்கும். இந்த நேரத்தில் நம்ம போய் பேங்க்கில் பணத்தை அடைச்சிடலாம், கடன் வாங்கினவங்கக்கிட்டேயும் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு வந்துடலாம். அடுத்தது 30th July Maitreya முகூர்த்தம் எப்போ வருதுன்னா நைட்டு 10 மணி 50 நிமிஷத்துக்கு வருது. அப்போலேருந்து 1 மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் பேங்க் இருக்காது, அதனால் நம்ம பணத்தை எடுத்து வச்சிடணும். இப்படி தான் நம்ம மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் கடனை அடைச்சிக்கிட்டு வந்தோம்னா நம்முடைய கடன் சீக்கிரத்தில் அடைஞ்சு நிம்மதியாக வாழலாம், மேற்கொண்டு கடனும் வாங்காமல் இருக்க முடியும். சரி, இன்றைக்கு இந்த பதிவில் நம்ம மைத்ரேய முகூர்த்த நேரம் ஜூலை மாதத்திற்கானது பார்த்தோம் இல்லையா? இன்னும் எது போன்ற பதிவுகள் வேண்டும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எழுதி போடுங்க. அதை படிச்சுட்டு நான் பதிவுகளாக தரேன். இது எளிய செய்தி தான், ஆனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய செய்தி.
இந்த பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே Play Store, App Store போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படியும் புரியலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள், அதில் Viha Online Shopping ஆப்ஸ்க்கான லிங்க்ஸ் எல்லாம் தரப்பட்டிருக்கு, அதை பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது தவிர viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டும் நான் வச்சுருக்கேன். இந்த ரெண்டுலையுமே உங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம் அல்லது பொருள்களை போய் பார்த்துக்கோங்க. நேரில் பொருள்கள் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய Viha கடைக்கு வாங்க. அதற்கான ஃபோன் நம்பர் மற்றும் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் தரப்பட்டிருக்கு. viha.online e-commerce வெப்சைட்டில் மற்றும் Viha Online Shopping ஆப்லையும் தரப்பட்டிருக்கு. இது தவிர கூகுள் மேப்ஸ்லேயும் Viha Shop Chennai அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா கூகுள் மேப் அழகாக டைரக்ட் பண்ணிவிட்டு உங்களை எங்கள் கடையிலேயே கொண்டு வந்து சேர்த்து விட்டுடும். இதில் இன்னும் சில முக்கியமான செய்திகளை சொல்கிறேன். எங்களுடைய Viha ஷாப்கான கிளைகள், அதாவது பிரான்ச்சஸ், உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் எந்த இடத்துலையும் இருக்காது. சென்னையில் ஒரே ஒரு கடை தான் வச்சுருக்கேன். என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோவை பயன்படுத்திக்கிட்டு என்னோடது தான் கடை அல்லது என்னுடைய பொருள்கள் தான் அவங்க கடையில் விற்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறான செய்தி. இன்னொரு செய்தி என்னென்னா, எங்களுடைய viha.online e-commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping app தவிர வேறு எந்த Shopping ஆப்லேயோ அல்லது இ-காமர்ஸ் வெப்சைட்லேயோ எங்களுடைய பொருள்கள் விற்பனைக்கு கிடையாது. ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலர் இது போன்ற செய்திகளை என்னுடைய வீடியோவெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு அது மேலே என்னென்னமோ பண்ணிட்டு கிராஃபிக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தடுப்பதற்காக தான் திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வாங்கிக்கிட்டு அந்த பொருள்கள் சரியில்லைன்னா என்ன தான் திட்டுவீங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, எங்களுடைய Viha online shopping app download பண்ணிக்கோங்க. போலிகளை தடுக்கணும்னா எங்களுடைய Viha online shopping app download பண்ணிக்கிட்டிங்கன்னா அதை தவிர நீங்கள் எங்களுடைய பொருள்களை வேறு எங்கேயும் தேடி போகணுன்றது அவசியம் கிடையாது. Shopping ஆப்பில் போய் ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதனால தான். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் வேற ஒரு நல்ல தலைப்போடு உங்களை எல்லாம் சீக்கிரத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.